பாஸ்கர் பெங்களூர்ல இருந்து சார். பிறந்த தேதி 10/4/1992, காலை 11:05 மணிக்கு பிறந்திருக்காங்க. ஆனா பிறந்த ஊர் காஞ்சிபுரம் சார். ஐயா, எனக்கு 32 வயதாகிறது. வேற்று இனத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்து வருகிறேன். ஆனால் வீட்டில் பெற்றோர் சம்மதிக்க மறுக்கிறார்கள். நான் விரும்பிய பெண்ணை மணம் முடிப்பேனா அப்படின்னு கேட்டிருக்காரு.
கொஞ்சம் தர்ம சங்கடமான ஒரு கேள்வி தான் இது. ஏன்னா இந்த ஜாதகருக்கு இப்போ நீங்கள் செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டா அவருடைய பெற்றோருடைய மனநிலை எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அதனால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து அம்மா அப்பாவோட டிஸ்கஸ் பண்ணி அப்புறம் தான் செய்யணும். ஆனால் இவருடைய ஜாதகத்தில் இவர் கேட்ட கேள்விக்கான dhosham இருக்குது. அதை தோஷம்னு சொல்லலாம். இந்த காலத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகவும் அது இருக்கிறது. அதாவது இவருடைய கலத்திர பாவம் வந்து தோஷமாக தான் இருக்குது. இவர் வந்து மிதுன lagnam, ராசியும் மிதுனம் தான். lagnam ராசி ரெண்டுமே ஒன்றா இருக்குது. nachathiram வந்து புனர்பூசம், அதில் 2ஆம் பாதம். அப்படி இருக்கும்போது இந்த லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல ragu இருக்குது. 8ஆம் இடமான அந்த திருமணம் தொடர்பு இருக்கக்கூடிய ஸ்தானத்தில் சனி நிற்கிறார். அவர் அஷ்டமாதிபதி ஆட்சி பெறலாம் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த இடத்துல சனி இருக்காரு. லக்னத்தில் kethu வோடு சேர்ந்து சந்திரன் இருக்கார். அப்போ சந்திரன் தான் இவருடைய குடும்பஸ்தானத்திற்கு அதிபதி. அவர் kethu வோடு சேர்ந்துட்டார். 7ஆம் இடத்துல ragu இருக்கார், 8ஆம் இடத்துல சனி இருக்கார். 7ஆம் அதிபதி கலத்திரஸ்தான அதிபதினு சொல்லப்படக்கூடிய guru பகவான் லக்னத்திற்கு 3ஆம் இடம், அது வந்து மறைவிடத்துல கொஞ்சம் குறைவான மறைவிடமா இருக்கு. அந்த இடத்துல வக்ரகதியில சஞ்சரிக்கிறார். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவருக்கு வந்துட்டு திருமண சம்பந்தமா dhosham இருக்கிறது, இதை போலதான் நடக்க வாய்ப்பு இருக்குன்றத இந்த ஜாதகம் சொல்கிறது. ஆனா அவர் எப்படி முடிவு எடுக்கணுன்றது அவருடைய குடும்பம் சார்ந்த விஷயம். இது நடக்குமா நல்லபடியா, இதுல எப்படி போனாலும் இவருடைய திருமண வாழ்க்கை சிறக்குமா, குடும்பத்துல பெரிய பிரச்சனை வராமல் இருக்குமானா கட்டாயம் வராது. பயப்படாம பெற்றோர்கள் சேர்ந்து முடிவெடுக்கலாம். ஏன்னா guru வக்கரமா இருந்தாலும் 3ஆம் இடத்துல இருந்தாலும் அந்த 7ஆம் இடத்தை பார்த்துடுறார். அதனால இவருக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக உண்டு.
சார் வந்து சொல்லும் போது வக்கரகதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. வக்கரகதினா என்ன சார்?
ரெட்ரோகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. வக்ரம் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறான்னா கிரகங்கள் ரிவர்ஸ்ல போகுங்கிற மாதிரி நினைச்சுக்கிறான். உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எந்த கிரகமுமே ரிவர்ஸ்ல போகவே போகாது. ஆனால் வக்ரம் அடைஞ்சிருக்கே, இப்போ உதாரணத்திற்கு ஒரு கும்பராசியிலிருந்து ஒரு கிரகம் வந்து வக்ரமாகி மகரத்துக்கு தானே வருது, அப்ப ரிவர்ஸ்ல தானே போகிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சுப்போம். ஆனால் அது ரிவர்ஸ்ல போகல, அதனுடைய வேகம் என்பது குறைகிறது அப்படிங்கிறது தான் அதற்கான நேரடியான பதில். இந்த காலத்து குழந்தைகள் புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நம்ம சயின்டிஃபிக்கலாக சொல்லணும்னு சொன்னால் சோலார் சிஸ்டம் அப்படிங்கிறத நம்ம ஒரு இமேஜாக நம்ம பார்த்துருப்போம். இந்த சோலார் சிஸ்டத்தில் நடுவில் சூரியன் இருக்கும், ஒரு நீள்வட்ட பாதைன்னு சொல்லுவோம், எலிப்டிக்கல் பாத்தில் நிறைய எல்லா கிரகங்களும் சுற்றிக்கிட்டே இருக்கு. இதில் வந்து அந்த சூரியனை விட்டு சற்று விலகி செல்லும் பொழுது, ரொம்ப தூரத்தில் சுற்றும் பொழுது அதனுடைய வேகம்ங்கிறது குறையுது தெரியுமா? அந்த வேகம் குறையிற நேரம்தான் இது வந்து அந்த வக்ரம்னு சொல்றா. சார் அப்ப ரிவர்ஸ்ல போகுதே, அந்த ராசியிலிருந்து பின்னோக்கி தானே செல்கிறது அப்படின்னு சொன்னா, இந்த அண்டம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த அண்டமே சுழன்று கொண்டிருக்கிறது.
இதுல கிரகங்களும் சுத்திக்கிட்டே இருக்கு. இந்த அண்டத்தை தான் நாம் 12 ராசி மண்டலங்களாக பிரிச்சு வச்சிருக்கோம். இப்படி சுத்திக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த கிரகத்தினுடைய வேகம் குறையும் பொழுது அடுத்த ராசி மண்டலம்ங்கிறது வந்துடுறது, நமக்கு பின்னோக்கி போற மாதிரி இருக்கு. நான் இன்னும் ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும்னா, பக்கத்து பக்கத்துல ரெண்டு ட்ராக்ல ரெண்டு ட்ரெயின் போயிட்டே இருக்கு. ஈவனா போயிட்டு இருக்கும்போது பக்கத்திலே இருக்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த முதல்ல நம்ம உட்காந்துருக்கிற ட்ரெயின் கொஞ்சம் வேகமா போச்சுன்னா பக்கத்துல இருக்கிற ட்ரெயின் பின்னாடி போற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியுமே தவிர, ஆனால் அதுவும் வந்து கொண்டுதான் இருக்கிறது, அதனுடைய வேகம்ங்கிறது குறைஞ்சிடுறது. ஆக வக்ரகதின்னு சொன்னா அந்த கிரகத்தினுடைய வேகம் என்பது குறைகிறது, அது அளிக்கக்கூடிய பலன் என்பது குறையும். இப்போ உதாரணத்திற்கு அவர் என்ன சொன்னார்னா, இந்த ஜாதகத்தையே எடுத்துப்போமே, மிதுன லக்னம்னு சொல்லிட்டார், மிதுன ராசின்னே சொல்லிட்டார், அதுவும் குருவினுடைய நட்சத்திரத்திலேயே பிறந்திருக்கிறார், புனர்பூசத்திலேயே பிறந்திருக்கிறார்னு சொல்லிட்டார். ஆக இவருக்கே தன்னுடைய தர்மத்தை விட்டு விலகி செல்வதற்கு தயக்கம் என்பது இருக்கும். ஏன்னா kethu சந்திரன் வேற சேர்க்கை, எல்லாத்துலயும் இவருக்கே தயக்கம் என்பது இருக்கும். ஆனால் அங்கே 7ல பிரச்சனை, ராகுங்கிற ஒரு கிரகம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கு. ஏழாம் பாவாதிபதி குரு ஆயிட்டாலே தன்னுடைய தர்ம நெறிக்கு மாறான செயலை செய்வதற்கு அனுமதிக்காது. ஆனால் அந்த குரு வக்ரம் ஆயிட்டார், அதனுடைய வேகம் அதனுடைய பலம் என்பது குறைந்து விடுகிறது. ஆக அங்க குரு ஆக்ட் பண்ணாம ராகுங்கிறது தான் ஆக்ட் பண்ணும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த அஞ்சாம் பாவாதிபதி சுக்கிரன் போய் 10ல உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால அந்த பெண் இவரோடு பணியாற்றக்கூடிய பெண்ணாகத்தான் இருப்பார். ஏன்னா உத்தியோகஸ்தானம்ங்கிறது அங்க தொடர்பு கொள்கிறது. இவருடைய ஜாதகத்தை பொறுத்தவரை அந்த ஏழாம் பாவம் அந்த ஐந்தாம் பாவம்ங்கிறது காதலை பற்றி சொல்லும். அந்த காதலிக்கக்கூடிய பெண்ணானவள் ஜீவனஸ்தானம்ங்கிற அந்த சுக்கிரன் போய் உச்சபலத்தோடு உட்கார்ந்து இருக்கிறதுனால இங்க சுக்கிரன் ராகு தான் பிரதானமான வேலையை செய்யும். அது அந்த மாயைக்குள்ள இவரை தள்ளத்தான் செய்யும். ஆக இவருடைய பெற்றோருக்கு தான் நம்ம ஆலோசனைங்கிறத சொல்லணும். கண்டிப்பா உங்க பையன் வந்து உங்களுடைய வார்த்தையை மீறி திருமணத்தை செய்து கொள்ள மாட்டார். அப்படி அவர் உங்களை மீறி செய்து கொண்டால் அவருடைய மனம் என்பது நிம்மதி இல்லாமல் தத்தளிக்கும். ஆனால் அந்த பெண் இவரை பொறுத்தவரை ஒரு நல்ல பெண்ணாகத்தான் இருப்பார். ஒரு நல்ல வாழ்க்கைங்கிறது அவருக்கு அமைஞ்சிடும். அதனால குழந்தையினுடைய உங்க பிள்ளையினுடைய லைஃபை நீங்க பார்த்துண்டு அதுக்கு அக்செப்டன்ஸ் கொடுத்துடுங்கோ. ஏன்னா அவருக்கு அந்த குறை அப்படிங்கிறது இருக்கு அந்த இடத்துல. அது இந்த விதத்துல அதுக்கான சொல்யூஷன்ங்கிறது கிடைச்சிடுறது, அது பரிகாரம் ஆயிடுறது. அதனால அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கோ அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். நான் அண்ணா ஆரம்பிக்கும் போதும் சொல்லிட்டார், ஏன்னா இதெல்லாம் சாஸ்திர விரோதம், சாஸ்திரத்தையும் நம்ம பார்க்கணும். அதே நேரத்திலே அந்த ஜோதிட ரீதியாக இதெல்லாம் விட்டக்குறை தொட்டக்குறை தான். கர்ம வினைன்னு சொல்றோம் இல்லையா, நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மா எப்படி இருக்குமோ அப்படித்தான் நமக்கு ஜாதகங்கிறது அமையிறது.
அதன் அடிப்படையிலே அந்த பெண்ணினுடைய அந்த குடும்பத்திற்கும் இவர்களுடைய குடும்பத்திற்கும் ஏற்கனவே அந்த பூர்வ ஜென்ம தொடர்புங்கிறது இருந்தாதான் இந்த மாதிரி ஒரு சம்பந்தமே நடக்கும். இது இன்னைக்கு நேத்தி வந்திருக்காது, ஏதோ ஒரு இன்ஃபாக்சுவேஷன்னால வந்த மாதிரி தெரியல. ஏன்னா அந்த பையனுக்கு 32 வயசு வேற ஆறுது. அவர் வந்து ஒரு அடலசன்ஸ் ஏஜ்ல இல்லை, அதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் வந்திருப்பார். நீண்ட காலமாக அவர் காதலித்து கொண்டே இருந்திருப்பார். அதுல வந்து அந்த பெண் இவருடைய உத்தியோகம் சார்ந்த ஒரு பெண்ணாக இருப்பார். இவருக்காக அவர் காத்து கொண்டு வேற இருப்பார். அதை ரிஜெக்ட் பண்ணார்ல அந்த பெண் பாவத்திற்கும் அவர் ஆளாகிடுவார். அப்படிங்கிறதுனால அவருடைய பேரண்ட்ஸை கூட்டு ஆலோசனைகளை சொல்லி, அவருக்கு அந்த ஜோதிட ஆலோசனைகளை சொல்லி, இதை பண்ணி வைங்கோ, உங்க குழந்தை நல்லா சௌக்கியமாவே இருப்பாங்கிறத நம்ம சொல்லணுமா அவருக்கு.
சார், ஒரு ஜோதிடத்தை வச்சு நம்ம அவங்களுக்கு லவ் மேரேஜ் ஆகுமா அரேஞ்ச்டு மேரேஜ் ஆகுமான்றதை எக்ஸாக்டா சொல்லிட முடியுமா
நிச்சயமா சொல்ல முடியும், கண்டிப்பாக சொல்ல முடியும். 5ஆம் பாவமும் 7ஆம் பாவமும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டு லக்ன பாவமும் ஸ்ட்ராங்கா இருந்தா கண்டிப்பா அவர்களுக்கு லவ் மேரேஜ் தான் நடக்குங்கிறத சொல்லிடலாம். ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா எல்லாருமே வந்து நாங்க லவ் மேரேஜ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நிக்கிறா. ஆனா பின்னாடி பிரச்சனைங்கிறது வர்றது. ஆக இவர்களுக்கு நம்ம இவருடைய ஜாதகத்தை பார்த்து எனக்கு லவ் மேரேஜ் அப்படிங்கிறது சக்சஸ்ஃபுல்லா இருக்குமா அப்படிங்கிறத இந்த குழந்தைகள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இருவருமாகவே சேர்ந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போய் எங்க ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் நீங்க அனலைஸ் பண்ணி சொல்லுங்கோ, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிண்டா அவ வந்து அப்படியே போய் கேட்கலாம். அவர் பார்த்துட்டு அனலைஸ் பண்ணி சொல்லுவார், இல்லப்பா வேண்டாம், இது இப்பைக்கு உங்களுக்குள்ள ஈர்ப்பை தரும், கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்குள்ள இது பிரச்சனையை தந்துடும், உங்களுடைய தசாபுக்தி இப்படி இருக்கு, வேற ஒரு இன்டர்ஃபியரன்ஸ் மூலமாக உங்க வாழ்க்கைங்கிறது ஒரு பிரச்சனைக்குள்ள வந்துடும், அதனால செய்யாதீங்கிறதையும் அவர் சொல்லிடுவார். ஆக அவருடைய ஜாதகத்திலே காதல் திருமணம் என்பது வெற்றியை தருமா தராதாங்கிறத நிச்சயமா கணிச்சு சொல்லிட முடியுமா?
சென்னையிலிருந்து ஸ்ருதி அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க சார். பிறந்த தேதி 9/1/1990, இரவு 9:40 மணிக்கு பிறந்திருக்காங்க. ஐயா, திருமணத்திற்கு முன்பு நான் வேலை பார்த்து வந்தேன். திருமணமாகி குழந்தை பிறக்கும் வரை வீட்டில் இருந்தேன். தற்போது மீண்டும் வேலைக்கு போகலாம் என்ற ஆசையாக இருக்கிறது. ஆனால் எவ்வளவு தேடியும் கிடைக்கவில்லை. எனக்கு நல்ல வேலை கிடைக்குமா அல்லது ஏதாவது சுய தொழில் செய்யலாமான்னு கேட்டிருக்காங்க.
வேலைக்கு போகிறது ரொம்ப சிறந்தது. உங்களுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணும்போது நல்ல உத்தியோகம் கிடைக்கும். எதனால் அப்படி சொல்கிறோம்னு சொன்னால், இவங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி நடந்தது குரு தசை. அதனால் இவங்களுடைய திறமை, இவங்க எங்கே வேலை கேட்டு போகிறாங்களோ, யார் வேலையை தரக்கூடிய அதிகாரியோ அவருக்கு தெரியும். பார்க்கும்போது இந்த நபருக்கு வேலை கொடுக்கலாம் அப்படின்னு அவருக்கு தோணும். சர்டிஃபிகேட் மட்டும் இல்லை, அந்த இடத்துல அவருடைய அந்த உளவியல், அந்த இன்ட்யூஷன்னு சொல்லுவாங்க, அதுவும் சொல்லும். அதை சொல்லி தான் எல்லாரும் முடிவு எடுப்பாங்க. அப்படியாக இதுக்கு முன்னாடி தோணி இருக்கும். ஆனால் இப்போ இவங்களுடைய நிலையில வந்து அது வந்து தோணாது. இவங்க முன்னாடி இருந்த அதே திறமையை தான் கொண்டு இருப்பாங்க. அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், சர்டிஃபிகேட் இருக்கும், எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இன்டர்வியூ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணாலும் கூட வேலை கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் இப்போது இவங்களுக்கு தசை மாறிவிட்டது, சனி தசை நடந்து கொண்டு இருக்கிறது. இவங்களுடைய lagnam simmam, இவங்களுடைய rasi வந்து midhunam, nachathiram வந்து மிருகசீரசத்தினுடைய 4ஆம் பாதம். அதனால இந்த லக்னத்திற்கு இப்போ நடக்கக்கூடிய அந்த சனி மகா திசைன்னு சொல்லக்கூடியது கடினமான உழைப்பு, பல முறை அயராத முயற்சி, அதனால தான் பலன் அடைய முடியும். இப்போ இவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா பண்ணலாம். ஆனால் இன்றைக்கு ஆரம்பித்தா 2024 ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால் குறைஞ்சது 2029 தான் அது ஓரளவுக்கு செட்டில் ஆகும். 5 வருஷமாவது எடுத்துக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 5 வருஷம் வந்து ரிட்டர்ன்ஸ் எதுவும் எதிர்பார்க்காம பிஸ்னஸ் பண்ண முடியாது. அதனால் இவங்களுக்கு என்ன ஜோதிடம் வந்து என்ன இவங்களுக்கு அட்வைஸ் சொல்லுதுன்னு சொன்னால் வேலைக்கு தான் போகணும். ஆனால் விடாமுயற்சியோடு தொடர்ந்து வந்து முயற்சி பண்ணி கொண்டே இருந்தால் வேலை கிடைக்கும். கிடைச்ச பிறகு இவங்களுடைய தனித்திறமை உழைப்பு பார்த்துட்டு வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும்.
உங்களுடைய விளக்கத்தை கண்டிப்பா கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னே நினைக்கலாம் சார். சார், இப்போ சார் சொல்லும் போது குரு தசை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வேலை கிடைப்பதற்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்கணும் அந்த குரு தசையானது?
குரு திசைன்னு மட்டும் இல்லாமல் அந்த 10ஆம் பாவம்ங்கிறது அங்கே தொடர்பு கொள்ளணும். 10ஆம் பாவம் தொடர்பு கொண்டு அந்த 10ஆம் பாவத்தின் மேல் குருவினுடைய ஆதிக்கம்ங்கிறது இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அது ஒரு நல்ல வேலையை தான் அமைத்து தரும். குருவுக்கும் பிஸ்னஸ்க்கும் ரொம்ப தூரம். ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, குருவினுடைய கேரக்டர் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு நல்ல அட்வைசர், ஆலோசகராக இருப்பார். அப்போ செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் வேணா வச்சுக்கலாம், ஒரு ஆடிட்டர் மாதிரி இருக்கலாம், ஒரு சுயமா ஒரு ஃபேர்ம் வச்சுட்டு பண்ணலாமே தவிர அது பிஸ்னஸ் கணக்குல வராது. ஒரு அட்வைசராக இருக்கலாம், ஒரு கன்சல்டன்ட்னு சொல்றா இல்லையா, அந்த மாதிரி இருக்கலாமே தவிர குரு வந்து சுய தொழிலுக்கு ஒத்து வர மாட்டார். ஏன்னா அவருடைய குணம் என்னன்னா நீதி, நேர்மை, நாணயம், எல்லாத்துலேயும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பா. இந்த கலியுக தர்மத்தின்படி இந்த கலியுகத்தை பொறுத்தவரை நீதி, நேர்மை, நாணயமாக இருப்பவர்களால் நிச்சயமாக ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனா ஆகவே முடியாது. நம்ம கண்ணு முன்னாடியே பார்த்துருப்போம், அவர் கடுமையா உழைச்சார், எல்லாத்துலேயும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருந்தார், அதனாலதான் அவ்வளோ உயருக்கு வந்தார்னு அந்த இன்டர்வியூ வேணா கொடுக்கலாமே தவிர அவர் பின்னாடி என்னென்ன ஜிக்ஸாக் மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணாருங்கிறது அவருக்கும் தெரியும், அவரை சுற்றி இருப்பவர்களுக்கும் தெரியும். ஆக இந்த ஜிக்ஸாக் மெத்தட்ஸ் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த ராகுங்கிற கிரகம், அந்த ராகுவாக இருந்தால்தான் அவர்களால் ரொம்ப பெரிய ஒரு உயர்ந்த ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆக முடியும். மற்றபடி தொழில் செய்யணும், சுய தொழில் செய்யணும்னா புதன்கிற கிரகம்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு நிறைய விதியெல்லாம் இருக்கு. ஒவ்வொரு கிரகத்துக்குமே இந்த தொழிலுங்கிறதெல்லாம் கொடுக்கும். நீங்க கேட்டது குருவை வைத்து அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு குரு திசை நடக்கிறது, அந்த குருவினுடைய பார்வையோ அல்லது ஒரு பலம், அந்த குருவினுடைய இப்ப அவர் வந்து சிம்ம லக்னம்னு சொல்லிட்டார்.
அந்த சிம்ம லக்னத்திற்கு 5ஆம் பாவத்திற்கும் 8ஆம் பாவத்திற்கும் தான் அதிபதியா guru இருப்பாரே தவிர 10ஆம் பாவத்தின் மேல் அவர் தாக்கத்தை செலுத்துகிறாராங்கிறத பார்க்கணும். 10ஆம் பாவத்து மேல் அதனுடைய தாக்கம் இருந்தால் மட்டும்தான் guru தசைங்கிறது சப்போர்ட் பண்ணியிருக்கும். அது கூட எப்படி சொன்னார்னா, அவர்களுடைய திறமை அவர்களுக்கு புறப்பட்டிருக்கும் சொன்னார். அதனால உத்தியோகங்கிறது கிடைச்சிருச்சு. இந்த பொண்ணுக்கு வந்து வேலை கொடுத்தா ரொம்ப சின்சியரா வேலை பார்க்கும். ஏன்னா guru திசை, guru திசைங்கிறதுனால ரொம்ப சின்சியரா வேலை பார்க்கும், ரொம்ப நேர்மையோடு அந்த நிறுவனத்திற்கு தன்னுடைய மொத்த உழைப்பையும் அந்த என்ன சொல்லுவா டெடிகேஷன் சொல்றா இல்லையா, அதை கொடுக்கும் அந்த கிரகங்கிறது அவளுக்கு இன்ட்யூஷன் மூலமா அந்த guru அங்கே ஏற்படுத்திடுறார். அதனால அந்த பொண்ணுக்கு உத்தியோகங்கிறது கிடைச்சிருக்கு. அதே சனி திசைன்னு வரும்பொழுது இந்த பெண் போய் அங்கே இன்டர்வியூல உட்காரும் போதே ஒரு லெத்தார்ஜிக்னஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். சனி அந்த தன்மையும் கொடுத்துடுவார். ஏன்னா இந்த பெண்ணிற்கு 6, 7ஆம் பாவத்திற்கு அதிபதியா போயிடுறார். சிம்ம lagnam வேற இந்த பெண்ணு. இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கே சனி திசைங்கிறது வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா ஒரு லெத்தார்ஜிக்னஸ், என்ன பண்ணா என்ன போ பார்த்துக்கலாம், என்ன என்ன பண்ணி என்ன ஆக போகுது, நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, இவங்கிட்டலாம் போய் நான் நிற்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம். சிம்ம lagnam இல்லவா, தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும், பணிவுங்கிறத கொடுக்காது. அப்ப என்ன பண்ணுவா, இவங்கிட்டலாம் போய் நான் நிற்கணுமாங்கிற மாதிரி ஒரு மாதிரி அவர்களுடைய ஆக்டிவிட்டிஸே அவர்களுக்கு வேலையை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை தந்திருக்காது அந்த சனியினால. இதுதான் குருவுக்கும் சனிக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ். அதே நேரத்திலே சனி திசைன்னு வந்துருத்து, சுக்கிரன் அந்த பெண்ணுக்கு வலுப்பெற்றிருந்தால் சொன்னார், இன்னொரு 5 வருஷமாச்சும் காத்திருக்கணும்னு சொன்னார். அதற்கு நீங்கள் தயார் அப்படின்னு சொன்னா நீங்கள் அவர் வந்து சுய தொழிலை செய்யலாம். அது கூட எப்படின்னா சுக்கிரன் சார்ந்த தொழில், கொஞ்சம் இந்த காஸ்மெட்டிக்ஸு, அப்புறம் இந்த லேடிஸ் சென்டர்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த பெண்களுக்கு தேவையான ஆபரணங்கள், அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அந்த பெண் பண்ணலாம். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது அவ கையில் இருக்கணும். ஒரு 5 வருஷம் கழிச்சு தான் ரிட்டர்ன்ஸ் பார்க்க முடியுங்கிறதையும் சொல்லியிருக்கார். அதையும் இந்த பெண் ஏற்றுக்கொள்ள வேண்டியது. ஆனால் இப்பொழுது அவருக்கு வேலை கிடைச்சா கூட அவரால் நிரந்தரமாக ஒரே இடத்திலே பணியாற்ற முடியாது. அதற்கு காரணம் அந்த சனியினுடைய ஒரு நேரம் தான்மா, திசை தான்.